ஷேரண்டிங் அப்படிங்கிறது இப்போ நாம கேள்விப்படுற ஒரு புது வார்த்தைங்க. பெற்றோர்கள் ஆன்லைன்ல எப்படி விஷயங்கள் பகிர்ந்துக்கிறாங்கன்னு இது சொல்லுது. அவங்க போட்டோக்களையும் வீடியோக்களையும் பகிர்ந்துக்கிறாங்க. இது சமூக வலைதளங்கள்ல நடக்குது. நிறைய பெற்றோர்கள் இது அடிக்கடி செய்யறாங்க. இது இப்போ ரொம்ப சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. பெற்றோர்கள் ஏன் பகிர்ந்துக்கிறாங்க? அவங்களுக்கு பெரும்பாலும் ரொம்ப பெருமையா இருக்கும் பாருங்க. அவங்க குடும்பத்தினருக்கு விஷயங்கள் தெரியப்படுத்த விரும்புறாங்க. நண்பர்களும் இந்த தருணங்கள் பார்க்க முடியும். சில நேரங்கள்ல பெற்றோர்கள் பயனுள்ள ஆலோசனைகள் தேடுறாங்க. இல்லனா அவங்க ஒரு குழுவை உருவாக்க விரும்புறாங்க. சமூக வலைதளங்கள் இது ஊக்குவிக்குது. லைக்ஸும் கமெண்ட்ஸும் ஒரு திருப்தியை கொடுக்குது. இது பெற்றோருக்கு ஒரு அங்கீகார உணர்வை கொடுக்குது. ஆனா குழந்தைக்கு இதனால என்ன பாதிப்பு? அவங்களோட முழு வாழ்க்கையும் ஆன்லைன்ல பகிரப்படுது. குழந்தையோட பார்வை ரொம்ப முக்கியம். நாம ஆன்லைன்ல போடுற ஒவ்வொரு போஸ்டும் ஒரு தடத்தை விட்டுட்டு போகுதுங்க. இந்த டிஜிட்டல் தடத்தை தான் நாம டிஜிட்டல் ஃபுட்பிரிண்ட்னு சொல்றோம். இது ஈரமணல்ல நம்ம கால தடங்கள் பதிக்கிற மாதிரி தான். ஆனா இந்த இன்டர்நெட் தடங்கள் தண்ணில அழிஞ்சு போகாது. அது இன்டர்நெட்ல அப்படியே சேமிக்கப்பட்டு இருக்கும். இந்த டிஜிட்டல் தடம் காலப்போக்குல மெதுவா வளர்ந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு புது போட்டோ இல்ல கதையும் இதுல சேரும். இது ஒரு நிரந்தரமான ஆன்லைன் அடையாளத்தை உருவாக்குது. இந்த டிஜிட்டல் தடம் பெரும்பாலும் நிரந்தரமானதுங்க. ஒரு பதிவை நீக்கிறது மட்டும் எப்போதுமே போதாது. டேட்டா கம்பெனி சர்வர்கள்ல தங்கிடலாம். மத்தவங்க அதை சேமிச்சு வச்சிருக்கலாம், இல்ல பகிர்ந்து இருக்கலாம். முழுசா அழிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆன்லைன் விஷயங்களோட நீண்ட கால தன்மையை பெற்றோர்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இதோட விளைவுகள் வாழ்க்கை முழுதும் நீடிக்கலாம். பெற்றோர்கள் இன்னைக்கு பகிரும் தகவல்கள் திரும்பவும் வெளிவரலாம். அது பல வருஷங்களுக்கு அப்புறம் சுட திடீர்னு மேல வரலாம். இது ஒரு குழந்தையோட எதிர்காலத்தை நேரடியா பாதிக்கலாம். ஒரு சின்ன வயசுல எடுத்த விளையாட்டுத்தனமான போட்டோ இப்போ ஒண்ணும் இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனா அது பிற்காலத்துல பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தலாம். இல்லனா சில சமயங்கள்ல அது நிஜமான பாதிப்பை கூட ஏற்படுத்தலாம். இன்டர்நெட் இந்த விஷயங்கள் சுலபமா மறக்காதுங்க. ஒரு குழந்தையோட கல்வி வாய்ப்புகள் பாதிக்கப்படலாம். பல்கலைக்கழக சேர்க்கை குழுக்கள் சில சமயம் ஆன்லைன்ல தேடி பார்ப்பாங்க. ஒரு சந்தேகத்துக்குரிய ஆன்லைன் படம் அவங்க வாய்ப்புகள் பாதிக்கலாம். வேலை கொடுக்கறவங்க அடிக்கடி விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன்ல தேடுறாங்க. அவங்க ஆன்லைன்ல என்ன கண்டுபிடிக்கிறாங்களோ அது ரொம்ப முக்கியம். இது இப்போதைய ஆள்சேர்ப்புல ஒரு சாதாரணமான நடைமுறை. அவங்களோட பெரிய வயசு வாழ்க்கை சின்ன வயசுல போட்ட பதிவுகளால பாதிக்கப்படுது. அவங்களுக்கு அவங்கள் பத்தி சொல்லிக்க முழு உரிமை இருக்கு.
பகுதி 4, மறைந்திருக்கும் ஆபத்துகள், பாதுகாப்பு மற்றும் மனரீதியான பாதிப்புகள். தனிப்பட்ட விவரங்கள் ஆன்லைன்ல பகிர்ந்துக்கிறது ரொம்ப ஆபத்தானது. முழு பெயர் மற்றும் சரியான பிறந்த தேதிகள் ரொம்ப முக்கியமான தகவல்கள். குறிப்பிட்ட பள்ளி தகவல்களும் ரொம்ப ஆபத்தானது. போட்டோக்கள்ல காட்டுற சரியான இடங்கள் சூட ஆபத்துதான். இந்த விவரங்கள் அடையாள திருடர்களுக்கு உதவலாம். அவங்க ஒரு குழந்தையோட அடையாளத்தை திருடலாம். இது பெரிய நிதி மோசடிக்கு வழிவகுக்கலாம். போட்டோக்களையும் வீடியோக்களையும் தவறா பயன்படுத்த முடியும். தீய எண்ணம் கொண்டவங்க அதை சுலபமா பயன்படுத்திக்கலாம். AI தொழில்நுட்பம் ஒரு புது கவலைக்குரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. அதை போலியான படங்கள் உருவாக்க பயன்படுத்தலாம். இல்லனா வீடியோக்கள் இருந்து ஒரு குழந்தையோட குரல் அப்படியே காப்பி பண்ணலாம். இந்த போலி விஷயங்கள் மோசடிகளுக்கு பயன்படுத்தலாம். இல்லனா மனச ரொம்ப கஷ்டப்படுத்துற விஷயங்கள் உருவாக்கலாம். பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். பெற்றோர்கள் இத பத்தி முழுசா தெரிஞ்சு வச்சுக்கணும். பகுதி 5, ஷேரண்டிங்க பாதுகாப்பா கையாள்வது பொறுப்பான பெற்றோருக்கான வழிகாட்டி. அப்போ பெற்றோர்கள் என்ன நடைமுறை விஷயங்கள் செய்ய முடியும்? அவங்க எப்படி பாதுகாப்பா பகிர்ந்துக்கலாம்னு கத்துக்கலாம். முதல்ல சம்மதத்தை பத்தி எப்பவும் கவனமா யோசிங்க. பகிர்ந்துக்கிறத பத்தி உங்க குழந்தை கிட்ட வெளிப்படையா பேசுங்க. அவங்களுக்கு எது சௌகரியமா இருக்குன்னு கேளுங்க. அவங்களோட முடிவு எதுவா இருந்தாலும் அதை மதிங்க. சின்ன குழந்தைகளுக்கு சுட தனியுரிமை பத்தின கருத்துக்கள் இருக்கும். அவங்களோட தனியுரிமை ரொம்ப முக்கியம். ஆன்லைன்ல வலுவான பயனுள்ள பிரைவசி செட்டிங்ஸ் பயன்படுத்துங்க. உங்க பதிவுகள் நம்பிக்கையான ஆட்களுக்கு மட்டும் காட்டுற மாதிரி வைங்க. குழந்தைகளோட விஷயங்களுக்கு பொது ப்ரொஃபைல்கள் பயன்படுத்துறத தவிர்த்திடுங்க. நீங்க பகிரும் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா தேர்ந்தெடுங்க. எதையும் போஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்பவும் நல்லா யோசிங்க. கவனமா பகிர்ந்துக்கிறது குழந்தைகள் பாதுகாக்க உதவுது. அது அவங்களோட நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் மதிக்குது. உங்க குழந்தையோட டிஜிட்டல் வாழ்க்கைய பாதுகாத்துக்கோங்க.